மகாராஜா கிருஷ்ணதேவராய, மகாராஜா கிருஷ்ணதேவராய, மகாராஜா கிருஷ்ணதேவராய.
இரண்டு போட்டியாளர்களும் தயவு செய்து களத்தில் வந்து நில்லுங்கள்.
பண்டித ராமகிருஷ்ணா, வா வா, சீக்கிரமா வாப்பா, வந்து களத்துல உன் வீரத்தை காட்டு.
ஐயோ கடவுளே, இந்த மந்திரியார் எங்க போய் தொலைஞ்சாரு? ஏன் இன்னும் வரல?
அவரு மட்டும் நேரத்துக்கு வரலன்னா நம்ம ரெண்டு பேரும் மேல போய் சேர்ந்துட வேண்டியதுதான்.
தேடுங்க, ஒரு இடம் விடாதீங்க. நமக்கு நேரம் குறைவா இருக்கு. நல்லா தேடுங்க.
இங்க பாருங்க மந்திரியாரே, இதுதானா அது?
ஏ முட்டாள், நாம தேடி வந்தது இது இல்ல. ராமரோட குதிரை, அதை மட்டும் தான் நாம தேடணும். தேடுங்க.
சரி மந்திரியாரே.
நான் கடைசியா கூப்பிடுறேன் பண்டித ராமகிருஷ்ணா. ஒருவேளை நீ களத்துக்கு உடனடியா வரலன்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து துர்ஜன வெற்றியாளனா அறிவிச்சிருவோம். பண்டித ராமகிருஷ்ணா, இது விஜயநகர சாம்ராஜ்யத்தோட கௌரவ பிரச்சனை. வா வா, வந்து துர்ஜன் கூட மோது. நீ இவங்கிட்ட நல்லா உதவாங்கினா தான் என் மனசுக்கு திருப்தியா இருக்கும்.
இந்த மந்திரியார் எங்க போனாரோ தெரியலையே, ஆளை காணுமே.
குருஜி, ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணன் களத்துல இறங்கலன்னா நீங்களே களத்துல இறங்கி யுத்தம் பண்ணுங்களே. இது விஜயநகர ராஜ்யத்தோட கௌரவ பிரச்சனை குருஜி. அது மட்டும் இல்லாம நீங்க சும்மா தும்புனாலே போதும், பெரிய பயில்வானுங்க கூட பறந்துருவாங்க. நீங்களே இறங்குங்க.
ரொம்ப நல்ல யோசனை தான். பக்கத்துல வாயேன்.
கூப்பிட்டீங்களா குருஜி? அம்மா.
காலை வாரி விடுற முறைய மறக்காம செயல்படுத்துங்க.
இல்ல இல்ல, துணி துவைக்கலாமாலே அவனை துவைக்கலாம்ல.
அப்புறம் அப்புறம் கண்ணு நோண்டுற முறை அதை மறந்துடாதீங்க.
இன்னைக்கு நடக்க போற இந்த போட்டியில
கொஞ்சம் இரு.
போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆச்சாரிய தாத்தாச்சாரியரான நான் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரையும் மகாராணிகளையும் பணிவோட வரவேற்கிறேன். அதோட விஜயநகர மக்களையும் நான் இந்த போட்டிக்கு அன்போட வரவேற்கிறேன். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும், இதோ இந்த பக்கம் இருக்கிறது தொடர் வெற்றியாளர், ரொம்ப பெரிய சக்திசாலி, மகா பலசாலி அசத்தல் துர்ஜன். இதோ இந்த பக்கம் இருக்கிறது உங்க எல்லாருக்கும் பிரியமான ரொம்ப புத்திசாலியான பண்டிதர் ராமகிருஷ்ணன். இன்னைக்கு இந்த போட்டி பலத்துக்கும் புத்திக்கும் நடக்க போகுது. என்னோட விருப்பம் என்னன்னா ராமகிருஷ்ணனோட உயிரை அந்த கடவுள் காப்பாத்தணுங்கிறது தான். கண்டிப்பா இந்த நேரத்துல ராமகிருஷ்ணனுக்கு அந்த கடவுள் ஆசீர்வாதம் வேணும் இல்லையா?
என்ன குருதேவா, ஆசீர்வாதம் பண்றீங்களா இல்ல பயமுறுத்துறீங்களா?
இந்த போட்டியோட விதிமுறைகள் என்னன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த போட்டியில யாருக்காவது காயங்கள் ஏற்பட்டாலோ இல்ல ஏதாவது ஒரு காரணத்தினால யாராவது இறந்து போயிட்டாலோ அதுக்கு இன்னொருத்தர் பொறுப்பாக மாட்டாரு. இந்த ரெண்டு போட்டியாளர்களும் களத்தோட எல்லைக்கோட்டை தாண்டி போக கூடாது. இப்ப இந்த போட்டியை ஆரம்பிக்கலாம்.
மகாராஜா, ஏதாவது பண்ணுங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு இந்த போட்டி பெரிய ஆபத்தா கூட போய் முடியலாம்.
ஆமா மகாராஜா, நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாவை பாவக்காய் இஞ்சில செஞ்ச சட்னியையும் எலுமிச்சை பழ ரசத்தையும் குடிக்க சொல்லுங்க. நானே அதை என் கையால செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். அத குடிச்சா ராமகிருஷ்ணாவுக்கு போட்டியில கலந்துக்கிற தெம்போ தைரியமும் தாராளமா கிடைக்கும்.
மகாராணி திருமலாம்பா, பண்டிதர் ராமகிருஷ்ணா களத்துல இறங்கணும்னு நீ விரும்புறியா என்ன?
ஆமாமா, கண்டிப்பா.
அப்படின்னா அந்த சட்னியையும் அந்த எலுமிச்சை சாறையும் தூக்கி ஓரமா வை.
ஆனா நான்
தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் கவலையே படாதீங்க. பண்டிதன் ராமகிருஷ்ணன் கிட்ட இந்த பிரச்சனைக்கான தீர்வு நிச்சயமா இருக்கும்.
ரெண்டு பேரும் தயாரா? அப்படின்னா போட்டியை ஆரம்பித்து விடலாம்.
இருங்க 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 இருங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஆமா ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கும் கடவுள் கிட்ட சொர்க்கத்துல இடம் வேணும்னு வேண்டிக்கோ. அந்த மந்திரியார் நம்ம மேலோகத்துக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வருவாரா என்ன?
என்ன பண்றீங்க நீங்க? உங்களுக்காக எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது?
முடிஞ்சுதா?
ஓ முடிஞ்சு போச்சே.
இப்ப உன்ன நான் பூச்சிய நசுக்கிற மாதிரி நசுக்க போறேன்.
முதல்ல நீங்க என்ன புடிங்க பார்க்கலாம்.
ஏய்,
இங்க என்ன நடக்குது மகாராஜா?
அம்மா காப்பாத்துமா.
இது பாருங்க நடுவரே, போட்டியை மறுபடியும் ஆரம்பிங்க.
ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா துர்ஜன் அவர்களே?
சாகறதுக்கு முன்னாடி உன்னோட கடைசி ஆசைய நான் கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பேன். என்கிட்ட என்ன கேட்கணுமோ கேளு.
ரொம்ப நன்றிங்க. நான் உங்ககிட்ட என்ன கேட்கணும்னு நினைச்சேன்னா, உங்க அம்மா அப்பா உங்களுக்கு துர்ஜன்னு ஏன் பேர் வச்சாங்க? ஏன்னா இது கொடூரமான பேரா இருக்குல்ல.
நீ இதை தவிர வேற என்ன வேணும்னாலும் கேளு.
இங்க பாருங்க, இது என்னோட கடைசி ஆசை, இதை நிறைவேற்ற நீங்க தானே சொன்னீங்க.
ஆனா இது ரொம்ப சோகமான கதை.
அப்படியா? அப்படின்னா உங்க சோகமான கதையை நான் கண்டிப்பா கேட்டே ஆகணுமே. சொல்லுங்களேன், என்ன விஷயம்? ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம உட்கார்ந்து பேசலாம் சரியா? வாங்க உட்காருங்க, வாங்க உட்காருங்க, உட்காருங்க. இப்ப நீங்க பொறுமையா சொல்லுங்க.
என்னோட அம்மா அப்பா சின்ன வயசுலயே அவங்க சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க.
என்னது? அப்படின்னா நீங்க எப்படி பிறந்தீங்க?
அவங்க இறந்து போனது என்னோட சின்ன வயசுல. அப்ப நான் ஒரு மாச குழந்தை.
அப்படியா? அப்படின்னா அந்த அம்மா அப்பா உங்களுக்கு இந்த பேரை வச்சிருக்க மாட்டாங்க.
இல்ல, அவங்க தான் பேர் வச்சாங்க.
என்ன சொல்றீங்க? ஒரு மாசத்துல இறந்துட்டாங்கிறீங்க, அப்புறம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
அது வந்து என்னன்னா, ஒரு கடிதத்துல எழுதி வச்சிருந்தாங்க. நான் பிறந்தது கெட்ட நேரம்னு ரொம்ப வருத்தப்பட்டு எழுதி வச்சிருந்தாங்க.
ஓஹோ, பாத்தீங்களாமா?
நான் பிறந்த நேரத்துல என்னோட ஊர்ல வறட்சி ஏற்பட்டுச்சு. என்னோட பாட்டி குளியல் அறையில வழுக்கி விழுந்துட்டாங்க. அவங்களோட வலது காலும் இடது கையும் உடைஞ்சு போச்சு. நாங்க வறுமையில வாழ்ந்தோம். எங்களோட விவசாய நிலம்லாம் அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு புயல் வந்து எங்க வீட்டை சுக்குநூறு ஆக்கிடுச்சு.
ஐயோ
இதெல்லாம் அவங்களால தாங்கிக்க முடியாம அவங்க என்னை விட்டு போய் சேர்ந்துட்டாங்க. துர்ஜனுக்கு அர்த்தம் ராசி இல்லாதவன்.
ஐயோ, கேட்கவே கஷ்டமா இருக்கே இல்லம்மா? ஐயோ கடவுளே, இந்த மந்திரியார் ஏன் இன்னும் வரல?
அதுக்கப்புறம் அது.
துர்ஜன், நீ ஏன் இப்படி பண்ற? பேசுறதுக்கான நேரம் இது கிடையாது. இது பண்டிதன் ராமகிருஷ்ணனோட சதி. இவன் உன்னை ஏமாத்த பாக்குறான். இவன் உன்னை முட்டாளாக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். துர்ஜன், நீ ரொம்ப கவனமா இருக்கணும்.
நீ உன்னோட வார்த்தை ஜாலம் மூலமா என்ன தோக்கடிக்க பாக்குறியா? உன்னை பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டுருவேன்.
நசுக்கு நசுக்கு, சீக்கிரமா நசுக்கு.
பூச்சி பூச்சி,
எங்க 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 எங்க?
அது இங்க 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 இங்கதான் எங்கேயோ இருந்தது. நான் பார்த்த உடனே மண்ணுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குச்சு.
இந்த போட்டியை இப்பொழுது சற்று தள்ளி வைக்க போகிறோம்.
எதுக்கு?
ஏங்க, நீங்க நீங்க உங்க பேரை பத்தி ஏதோ சொல்ல வந்தீங்களே, அப்போ அது என்னது?
அத நான் இப்ப வேற முறையில சொல்றேன்.
அவனுடைய எலும்ப நொறுக்குங்க குருதேவா.
அவனை சும்மா விடாதீங்க குருதேவா.
இப்ப நான் உன்னை பூச்சியை நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டுருவேன்.
விடுங்க, மூச்சு மூச்சு விட முடியல.
கடைசியா ஒரு முறை இந்த உலகத்தை நல்லா பாத்துக்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நடுவர் அவர்களே, இந்த போட்டியை நிறுத்துங்க.
கொஞ்சம் காத்திருங்க.
அவரோட உயிருக்கே ஆபத்து.
என்னங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே? தண்ணி எடுத்துட்டு வா போ.
தப்பிச்சிட்டான்.
தண்ணி குடிங்க.
என்னாச்சு? ஏன் எல்லாரும் சுத்தி சுத்தி வராங்க?
என்னது?
நாம மகாராஜா கிட்ட பேசி இந்த போட்டியை உடனே நிறுத்திடலாம்.
வேண்டாம் சாரதா, இது நம்ம விஜயநகரத்துடைய கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயம்.
அட, நீங்க யார தேடிட்டு இருக்கீங்க?
நம்ம மந்திரியார் தான். அவர் ஏன் இன்னும் வரலன்னு தெரியலையே.
இங்க வா, நீ அந்த மரத்துக்கு பின்னாடி போய் நல்லா தேடு. நல்லா தேடுங்க, சீக்கிரம்.
இல்ல மந்திரியாரே, இந்த இடத்துல கூட அது கிடைக்கல.
என்ன பண்றதுனே புரியலையே. அந்த ராமர் குதிரையை நான் எங்க போய் தேடுறது?
ராமனோட குதிரை இன்னும் வரலையே. உண்மையானது கிடைக்கலனாலும் போலியாவது கொண்டு வந்திருக்கலாம். வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு?
யோசனை வந்துருச்சு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எனக்கு அது வந்துருச்சு. தப்பா நினைக்காதீங்க, இயற்கையோட அழைப்பு. நான் உடனடியா போயிட்டு வந்துடுறேன். தண்ணி நிறைய குடிச்சிட்டேன்ல, அதனாலதான்.
சீக்கிரம் போயிட்டு வாங்க.
இப்ப அவன் எங்க போலாம்?
இப்ப நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு இது மட்டும்தான் உதவியா இருக்க போகுது. உன்னை பயன்படுத்தி அந்த துர்ஜனை ஓட ஓட விரட்டுறான் பாரு.
போச்சு போச்சு.
வா துர்ஜன்.
அட கடவுளே, ராமரோட குதிரையா? அட
வா, என் கூட வந்து மோது வா. எங்க ஓடுற?
கிட்ட வராத, மரியாதை அதை தூக்கி போடு.
இது அவரோட புது வியூகமா இருக்கும்னு நினைக்கிறேமா, அதனாலதான் துர்ஜன் அவரை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்காரு.
இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே. நான் எதிர்பார்த்ததை இந்த துர்ஜன் நடக்க விடாம பண்ணிடுவான் போல இருக்கே.
உண்மையிலேயே அதிசயம் தான் நடந்திருக்கு. பண்டிதனே ராமகிருஷ்ணா, அற்புதம்.
இங்க பாரு, நீ என் கிட்ட வராத, அங்கே நில்லு. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. அவன் கிட்ட ராமரோட குதிரை இருக்கு. ஆனா போட்டியை நிறுத்த முடியாதே. இப்போ போட்டி நிறுத்தினா என்னோட பலவீனம் தெரிஞ்சு போயிடுமே.
குருதேவா, தைரியமா இருங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது.
இங்க பாருங்க குருதேவா, உங்களுக்கு பூச்சிங்களை பார்த்தா பயம்னு இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும்.
இல்ல இல்ல.
அட ராமா, அசத்திட்டியே. என்ன ஒரு யோசனை. இப்ப நம்ம ரெண்டு பேருமே தப்பிச்சிடுவோம்.
வாப்பா துர்ஜன், வா வா.
இது இப்போ செத்து போயிடுச்சு.
இல்ல இல்ல, உயிரோட தான் இருக்கு. இப்ப பறக்கும் பாரு. எங்க எழுந்து பாரு.
இனிமே நீ தப்பிக்க முடியாத.
என்ன நடக்குதுன்னு புரியவே இல்லை. ஒண்ணு ராமா துர்ஜன் பின்னாடி ஓடுறான், இல்ல துர்ஜன் ராமா பின்னாடி.
இத பார்த்து எனக்கு என்ன தோணுதுன்னா, ரெண்டு பேரும் பயிற்சி எடுத்துக்கிற மாதிரி தோணுது.
பண்டிதனே ராமகிருஷ்ணா,
நசுக்கு நசுக்கு.
தள்ளுங்க தள்ளுங்க, வழி விடுங்க. பண்டித ராமகிருஷ்ணா, இத பாருங்க.
இல்ல,
பண்டித ராமகிருஷ்ணா, ராமரோட குதிரை எடுத்துக்கோங்க.
எழுந்து வா துர்ஜன், இப்போ என் கூட மோதி பாரு, வா.
சொன்னா கேளு, என் கிட்ட வராத.
ஏன்? நீதான் விஜயநகரத்துக்கே சவால் விட்டியே.
போச்சு.
எழுந்து வா.
இல்ல வேண்டாம், இதை எடுத்துரு. எனக்கு இது ஆகாது. இதை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
முதல்ல நீ உன்னோட தோல்வியை ஒத்துக்கோ துர்ஜன், அப்பதான் நான் இதை எடுப்பேன்.
என் தோல்வியை நான் மனசார ஏத்துக்கிறேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணன் வாழ்க! பண்டிதர் ராமகிருஷ்ணன் வாழ்க! பண்டிதர் ராமகிருஷ்ணன் வாழ்க! பண்டிதர் ராமகிருஷ்ணன் வாழ்க! ரொம்ப நன்றி சின்ன பைல்வானே. ராமனோட குதிரையே, உனக்கு ஏன் அந்த பேர் வந்ததுன்னு இப்ப புரிஞ்சிருக்கும். என்ன ஜெயிக்க வச்சிட்டியே. அஸ்வமேக யாகத்துல நீங்களும் பங்கு பெற்று இருக்கீங்க. பிரபு ராமர் உங்களை ஆசீர்வதிச்சாரு. உனக்கு நன்றி சொல்லிக்கிறேன், மனசார நன்றி சொல்லிக்கிறேன் வெட்டிக்கிளியே. ஜெய் ஸ்ரீராம்.
நான் தோல்வியை ஒத்துக்கிறேன் பண்டித ராமகிருஷ்ணா. ஏன்னா உங்களுடைய புத்தி என்னோட பலத்தை விட ரொம்ப சக்தியானது. இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த வேண்டி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இந்த விஷயத்த உங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வைங்க. ஏன்னா நான் இன்னும் என்னோட கையால நிறைய பயில்வான்களை தோக்கடிக்க வேண்டியிருக்கு. ஒருவேளை அவங்களுக்கு இந்த ரகசியம் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க கூட இந்த வெட்டுக்கிளி எடுத்துட்டு வந்து என்ன தோக்கடிச்சிடுவாங்க. எனக்கு கருணை காட்டுங்க. இல்லனா இந்த பைல்வானோட வாழ்க்கை இதோட முடிவுக்கு வந்துடும்.
சரி, ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க உங்க கால்ல கட்டிருக்கிற அந்த சிகப்பு துணிய என்கிட்ட ஒப்படைச்சே ஆகணும்.
பண்டித ராமகிருஷ்ணா, உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். நீங்க இந்த துணியை திருப்பி கொடுக்கல, என் சுயமரியாதையை மீட்டு கொடுத்திருக்கீங்க.
நீங்க விஜயநகரத்துடைய கௌரவம், அது என்னைக்கும் நீடிச்சு நிலைக்கணும். என்ன குருதேவா, உங்களுக்கு என்ன ஆச்சு? இன்னும் என்ன யோசனை இருக்கு? இந்த போட்டியில நான் தான் வெற்றியாளர்னு எல்லாருக்கும் அறிவிக்கலாம்ல? அட, சீக்கிரமா அறிவிச்சிருங்க குருதேவா. ஏன்னா இன்னைக்கு புத்தி தான் ஜெயிச்சிருக்கு. இதனால சத்தமா சொல்லுங்க, புத்தி பெருசா இல்ல பலம் பெருசா?
சரியா சொன்னீங்க. சொல்லுங்க, புத்தி பெருசா பலம் பெருசா?
சொல்லுங்க, புத்தி பெருசா பலம் பெருசா? சொல்லுங்க, புத்தி பெருசா பலம் பெருசா? சொல்லுங்க, புத்தி பெருசா பலம் பெருசா?
சொல்லுங்க, புத்தி பெருசா இல்ல பலம் பெருசா?
சொல்லுங்க குருதேவா.
மகாராஜா,
புத்தி பெருசா இல்ல பலமா?
இன்னைக்கு பண்டித ராமகிருஷ்ணன் தான் வெற்றி அடைஞ்சிருக்கான். புத்திக்கு முன்னாடி பலம் எடுபடாதுங்கிறது தெளிவா தெரியுது. இது பலத்துக்கு எதிரா புத்தியோட வெற்றி.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த போட்டியில நீ எப்படி ஜெயிச்சேன்னு தெரிஞ்சுக்க தான் நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
மகாராஜா, இந்த ரகசியத்தை பத்தி நான் நீங்க தனிமையில இருக்கும்போது உங்ககிட்ட சொல்றேனே. இதுக்கான காரணத்தையும் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
காரணம் எதுவா இருந்தாலும் இந்த பரிசுக்கான தகுதி உங்ககிட்ட இருக்கு.
இன்னைக்கு ஒரு விஷயத்தை நீ தெளிவாக்கிட்ட. பலத்தை விட புத்தி தான் பெருசுன்னு நிரூபிச்சிட்ட. இன்னைக்கு விஜயநகரத்தோட மானத்தை காப்பாத்திட்ட. மிக்க நன்றி. பண்டிதன் ராமகிருஷ்ணன்,
பண்டித ராமகிருஷ்ணன், பண்டித ராமகிருஷ்ணன், பண்டித ராமகிருஷ்ணன், பண்டித ராமகிருஷ்ணன், பண்டித ராமகிருஷ்ணன், பண்டித ராமகிருஷ்ணன்.